நல்லுள்ளத்தார் அனைவருக்கும் நலம் நிறைந்த வாழ்த்துகளும் வணக்கங்களும். இறைவன் இருக்கிறாரா இல்லையா என்ற கருத்து மக்கள் மத்தியில் நெடுநாட்களாக தொடர்ந்து வருகிறது. இறைவன் இருக்கிறார் என்று ஒரு குழுவினரும், இறைவன் இல்லை என்று ஒரு குழுவினரும் கூறினாலும், இறைவன் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, நான் உழைத்தால் தான் எனக்கு சாப்பாடு என்று ஒரு குழுவினரும் இருக்கிறார்கள். இறைவனை பற்றிய கருத்தில் திருவள்ளுவரும் திருவிவிலியமும் ஒத்த கருத்தை கொண்டிருக்கிறது. ஆதிபகவன் முதற்றே உலகு என்று வள்ளுவ பெருந்தகையும், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அவ்வார்த்தை கடவுளோடு இருந்தது, அவ்வார்த்தை கடவுளாயும் இருந்தது என்று திருவிவிலியமும், உலகின் தொடக்கத்திலேயே இறைவன் இருந்தான் என்றோ அல்லது உலகத்தை தொடக்கி வைத்தவனே இறைவன்தான் என்றோ கருத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆனால் கடவுள் எங்கே இருக்கிறார்? தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார் என்ற கருத்து உண்டு. ஆனால் யாரும் தூணிலும் துரும்பிலும் பார்த்ததில்லை. அப்படியானால் கடவுள் எங்கே இருக்கிறார்? எங்கிருந்து வந்தது இந்த நம்பிக்கை? திருவருட்பா அழகாக குறிப்பிடுகிறது. காக்கும் தொழிலால் அருள் புரிந்த கருணை கடலே என்று. தன்னிடம் இருக்கின்ற இரக்கத்தின் அடிப்படையில் மனித குலத்தை அல்லது என்னை காப்பாற்ற வேண்டும் என்று வருகின்ற எவன் வருகின்றானோ அவனே கடவுள். காக்கும் தொழிலால் அருள் புரிந்த கருணை கடலே என்பதே அந்த திருவருட்பா வரிகள். எனக்கு ஒரு நிகழ்வு ஒன்று நினைவிற்கு வருகிறது. கல்லூரியில் பணியாற்றி கொண்டிருந்த போது மாணவர்களை சேர்ப்பதற்காக, கல்லூரியில் சேர்ப்பதற்காக நாங்கள் கிராமங்கள் தோறும் வீடுகள் வீடுகளாக சென்று மாணவர்களை கல்லூரிக்கு அழைப்பது இயல்பு. அப்படி ஒரு முறை நாங்கள் சென்றுவிட்டு எங்களுடைய பணிகளை முடித்துவிட்டு ஒரு கிராமத்திலிருந்து நாங்கள் எங்களுடைய கல்லூரிக்கு மீண்டும் திரும்பிக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இரவு பொழுதாகிவிட்டது. 7 மணிக்கு மேலே, இரவு 7 மணிக்கு மேலே ஆகிவிட்டது. நாங்கள் வருகின்ற வழி வண்டிப்பாதைன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் மணல் பகுதியாக இருந்தது. அங்கிட்டும் இங்கிட்டும் ரெண்டு பக்கமும் முட்செடிகள். நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். வரும்போது மணலில் வண்டி சிக்கி கொண்டது மட்டுமல்லாமல் ஒரு வண்டியில் மட்டும் எரிபொருளும் இல்லை. இப்போ என்ன பண்ணுறது? ஒருத்தரை விட்டு ஒருத்தர் போக முடியாது. 4 பேரும் நடந்து வந்து கொண்டு இருக்கிறோம். 2 பேர் ஆண்கள், 2 பேர் பெண்கள். இப்போ எதிரே ஒருவர் வந்து கொண்டு இருக்கிறார். அவர் சொல்கிறார், எதுக்காக இந்த இடத்துல நீங்கள் நடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்போ நாங்கள் வண்டியில் பெட்ரோல் இல்லை அப்படின்னு சொன்னோடனே அவர், இந்த இடத்துல நரிகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும், அது மட்டும் இல்லை பாம்புகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் கொஞ்சம் வேகமாக இந்த இடத்த கடந்துருங்க அப்படின்னு சொன்னதோடு அவர் விட்டுறல.
நாங்கள் 2 பேர் பெண்கள் இருக்கிறதுனால அவர் எங்கள் மேலே இறக்கப்பட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, வண்டியை திருப்பி அவர் ஊருக்கு போகாமல் வண்டியை திருப்பி அவருடைய வண்டியிலிருந்து வருகின்ற வெளிச்சத்தை கொண்டு எங்களை அடுத்த ஊர் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டார். அது நல்ல வெளிச்சமான இடம், ஒரு ஊர் பகுதிக்கு மக்கள் நடமாட்டம் இருக்கின்ற இடத்திற்கு நாங்கள் வந்துட்டோம். அங்கே வந்து அங்கே 2 பேர் எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அவங்க ஒருவரிடம் கேட்டு எங்களுக்கு அந்த எரிபொருள் பெட்ரோல் வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் வண்டியில் நிரப்பி கொண்டு நாங்கள் வந்து கல்லூரி வந்து சேர்ந்து அவரவர்கள் வீட்டுக்கும் சென்று விட்டோம். மறுநாள் கல்லூரியில் அனைத்து பேராசிரியர்களும் சந்தித்து கொண்டு முதல் நாள் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு இருக்கும்போது என்னுடன் வந்த பேராசிரியர் அந்த பெண்மணி வந்து சொல்கிறாங்க, நேற்று வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டோம். அந்த நேரத்தில் கடவுள் மாதிரி ஒருத்தர் வந்து எங்களுக்கு வந்து உதவி செஞ்சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு அந்த இடத்துல எங்களுக்கு உதவி செய்தவர் எங்கள் மேல் இரக்கப்பட்டு அவர் அருள் புரிந்து எங்கள் மேல் இரக்கப்பட்டு எங்களை பத்திரமா கொண்டு வந்து அடுத்த ஊரில் கொண்டு வந்து விட்டார் இல்லையா, அவர் அந்த இடத்துல அந்த பேராசிரியருக்கு கடவுளாக தோன்றியிருக்கிறார். அதை நான் அறிஞ்சுக்கிட்டேன். இதுதான் உண்மை. இதைத்தான் திருவருட்பா அழகாக சொல்லுகிறது. காக்கும் தொழிலால் அருள் புரிந்த கருணை கடலே. எங்களை காக்கின்ற தொழிலை அந்த மனிதர் செய்ததால் அன்றைக்கு எங்களுக்கு அவர்தான் கடவுள். அப்படியென்றால் நம்மை காப்பதற்கு அல்லது தாங்குவதற்கு யார் யாரெல்லாம் நம்முடன் இணைந்து செயல்படுகிறார்களோ, நமக்கு உதவியாக வருகிறார்களோ, அவர்கள் எல்லோருமே நமக்கு கடவுளர்களாகவே இருப்பார்கள். கடவுள் மாதிரி வந்து காப்பாற்றினாங்க, கடவுள் மாதிரி வந்து வழிகாமிச்சாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அப்போ அந்த கடவுள் மாதிரி அப்படிங்கிற அந்த எண்ணம் நம்மளுடைய உள்ளத்தில் தோன்றுவது எதன் அடிப்படையில் என்றால், நாம் அந்த மனிதர்கள் மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையில். அப்படியென்றால் கடவுள் இருக்கிறாரா இல்லையா அந்த கேள்வியை தூர வைத்துவிட்டு கடவுள் நம்பிக்கையின் மனிதனுடைய நம்பிக்கையில் இருக்கிறார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது சரியானதாகவும் இருக்கும் என்று நம்புகிறேன்.